வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது விட்டு விடாதே. இன்று உனக்கான வாய்ப்பை நீ தவறவிட்டால் வேறொருவர் அதை பெற்றுக்கொள்வார் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய பாதத்தினை தொட்டாயல்லவா? நாளைய வெற்றி விடியலில் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போவதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நம் வாழ்க்கை நம்மை எங்கே அழைத்து செல்கிறது என்று தெரியாமல் விழி பிதுங்கி பாதி வழியில் நின்று கொண்டிருக்கின்ற என் குழந்தையை இந்த கந்தன் கைப்பிடித்து அழைத்துச் செல்ல வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த அளவில் உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்திச் செல்ல போகிறது என்பதனை நீ யோசித்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் இந்த கந்தன் பதிலை வைத்திருக்கிறான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உனக்கு ஒன்று என்றால் முன்னின்று ஓடோடி வருவது இந்த கந்தன் நான் மட்டும்தானே. அப்படி இருக்கும் பொழுது நான் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருக்கும் பொழுதெல்லாம் சட்டென்று என் பிள்ளை மனமுடைந்து விடுகின்றாய். தெய்வத்திடம் எத்தனையோ வேண்டுதல்களை வைத்திருக்கின்றோம். எந்த வேண்டுதல்களும் நமக்கு கிடைத்த பாடில்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமுடைந்து கண்ணீர் சிந்துவதை உன் அப்பன் காணவில்லை என்று நினைத்து விட்டாயா? நீ என்ன நினைத்தாலும் என்ன செய்தாலும் நீ தவறுகளையே செய்தாலும் யாருக்கும் தெரியாது என்று மறைந்து நின்றாலும் தெய்வம் உன்னை தேடி வருகிறது, தெய்வம் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். நாம் செய்கின்ற தவறுகள் யாருக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்மேல் இருக்கின்ற நம் இறைவன் நம்மை கண்டுகொள்ளாமல் இருப்பாரா என்று நீ சிந்தித்து பார்த்திருந்தால் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமுமே நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரியும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, சட்டென்று நாம் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவை எடுக்க ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கின்றோம். நம் முடிவுகள் தவறாகி விடுமோ, நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கே எதிராக திரும்பி விடுமோ என்பது போன்ற பயம் உனக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது.
இது போன்ற நேரங்களில் என் பிள்ளை எதை நினைத்து நாம் வருத்தப்படுவது? நம் வாழ்க்கையை நினைத்தா, நம் எதிர்காலத்தை நினைத்தா, நம்மோடு இருப்பவர்களை நினைத்தா என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுந்த வேதனைக்கு ஆளாகி நிற்கின்றாய். உன்னுடைய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு உன் அப்பன் நான் தருவேன். என்னை கண்டவுடன் என் பிள்ளைக்கு முதலில் மனதைரியம் வந்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று யாருமே இல்லை என்று நீ நினைத்த தருணத்தில் இந்த கந்தன் உன் வாழ்க்கைக்குள் வந்தேன். நான் வந்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு பல ஆறுதலான விஷயங்களையும் உன் எதிர்காலத்திற்கான பல நல்ல விஷயங்களையும் உன் முன்னால் நான் எடுத்து வைத்தேன். எந்த நேரத்திலும் நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதில் நான் உறுதியாக நின்றேன். நீயும் அப்பனின் பேச்சை கேட்டு நம் கந்தன் நமக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பார் என்ற நம்பிக்கை கொண்டு என் கரம் பற்றினாயல்லவா? என் குழந்தையே, நீ என் பாதத்தை தொடும் பொழுது என்ன நினைத்து தொட்டாய் என்று உன் அப்பனுக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். நீ என்ன நினைத்து தொட்டாலும் நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே நீ ஆசைப்பட்டதும் நீ வேண்டி விரும்பி நின்றதும், அது மட்டுமல்லாமல் எது உனக்கு சரியானதோ அதை அப்பன் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ நினைக்கலாம், கந்தா நீ அறியாத விஷயமா? உன் பாதத்தை தொடும் பொழுது நான் என்ன நினைத்து தொட்டேன் என்று உனக்கு தெரியாதா என்று. என் பிள்ளையே, எனக்கு நன்றாக தெரியும். நீ என்ன நினைத்து தொட்டாய் தெரியுமா? நாம் தொட்டு பார்ப்போம் என்னதான் நடக்கிறது என்று சந்தேகப்பட்டு என்னை தொட்டாய். நிச்சயமாக நடக்கும் என்று கந்தனின் அன்பை பெற வேண்டும் என்று நினைத்து தொட்டவர்கள் மிகவும் குறைவு. சொல்கின்றார்கள், நாமும் தொட்டுதான் பார்ப்போமே, நாளை கிடைத்தால் நமக்கு சந்தோஷம்தானே என்று சொல்லித்தானே நீ தொட்டாய். என் பிள்ளையே, இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா? இருந்தாலும் பரவாயில்லை, நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? நீ செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் அப்பன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன். ஒரு முறை என் பிள்ளை இதை செய்வாய், நிச்சயமாக அடுத்த முறை கந்தனை நம்பி கந்தன் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு என்னை தேடி நீ ஓடோடி வருவாய். அப்பனின் பாதத்தை தொட்டால் நமக்கு வாழ்க்கையில் புண்ணியம் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் இந்த கந்தன் புரிந்து கொள்வேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிரியமே, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றவுடன் மனது எந்த அளவிற்கு வேதனைப்படுகின்றது, மனது எந்த அளவிற்கு படபடக்கின்றது, எல்லாவற்றையுமே இழந்து விட்டோமோ என்று நினைத்து நீ மிகுந்த வேதனைக்கு ஆளாகி விடுகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உனக்கு வரக்கூடிய துன்பங்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே.
நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன் நம்பிக்கையாக இந்த கந்தன் நிற்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, வேதனையும் துன்பங்களும் சோதனைகளும் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும் பொழுது நீ கண்ணீர் விட்டு கதறி அழுவதும் வேண்டாம் என்று வாழ்க்கையை உதறித்தள்ள நினைப்பதும் ஒரு நாளும் உனக்கு அழகல்ல என்பதனை புரிந்து கொள். இந்த அழகன் முருகன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நான் உன் வாழ்க்கையை நிச்சயமாக இப்படியே விட்டுவிட மாட்டேன். அதையும் தாண்டி உனக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால், ஒரு சோதனை உனக்கு வருகிறது என்றால், நிச்சயமாக அது உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுப்பதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் இதை நான் நடத்தி இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எதிர்வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றி உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். எல்லாவற்றையும் தாண்டி நல்ல மனநிலையோடு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக யோசிப்பாய் என்பதனையும் உணர்ந்து கொள். ஏற்கனவே பல குழப்பங்கள் வந்த பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ என்ன செய்வது ஏது செய்வது என்று தவித்த காலம் உண்டு. இப்பொழுதெல்லாம் ஓரளவிற்கு உன்னுடைய மனதிற்குள் தெளிவு இருக்கின்றது. ஓரளவிற்கு எல்லா விஷயங்களையுமே உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இது போதும் என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டுவாய் என்கின்ற நம்பிக்கை வந்துவிட்டது. கந்தனிடத்திலிருந்து உன் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று நீ நம்புகிறாய் என்றால் அப்பன் தருகின்ற வார்த்தைகளையும் நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? கந்தனின் பாதத்தை தொட்டவுடன் உனக்கு தைரியம் வந்துவிட வேண்டாமா? நம் துன்பங்கள் எல்லாம் பாதியாக குறைந்து விட்டதை நீ உணர வேண்டாமா? உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டாமா? எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை எந்த வகையிலும் மனம் தளர்ந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்த சோதனைகளும் என்றும் உன்னை விட்டு விலகும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பாதத்தை தொட்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையின் பாதி பிரச்சனைகள் குறைந்து விட்டது. மீதமிருக்கின்ற பிரச்சனைகள் உன்னுடைய உண்மையான நம்பிக்கையினால் தானாகவே குறையும். உன்னுடைய உழைப்பும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து வரும். எந்த நேரத்திலும் என் பிள்ளைக்கு இந்த கந்தன் உடனிருப்பான் என்பது மட்டும் மறக்கக்கூடாது.
என் பிரியமே, அப்பன் உன்னிடத்தில் சொன்ன விஷயங்கள் எல்லாமுமே சர்வ நிச்சயமான உண்மை. நாளைய விடியலில் எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை காலமும் பல முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான வெற்றியை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நல்லது நடக்கும் என்று என் பிள்ளை நீ மனதார நம்பு. என்றும் அப்பன் உடனிருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.